யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா இலக்கம் 178/10 ஐயா வாசிக சாலை வீதியை வதிவிடமாகவும் தற்போது சுவிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vegavanam Balendran Hariharan அவர்கள் 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற வேகாவனம் பாலேந்திரன் ஜெயமங்கலம் தம்பதிகளின் அன்பு மகனும், லஜனி அவர்களின் அன்பு கணவரும், குபேரன் அவர்களின் அன்பு தந்தையும், கலைமதி காலம் சென்ற மாலிகரன், மால்மதி இபாகரன் காலம் சென்ற திவாகரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், அகிலேஸ்வரன், அருள்நாதன், சுபாஜினி, கஜேந்தினி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.